வணக்கம் நண்பர்களே, இந்த வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் தான். ஸோ என்னென்ன அப்டேஷன், இதுக்கு மேலே என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சங்கர் சார் வந்து திரும்ப கேட்டிருக்காரு. நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது எல்லாமே நான் சொல்கிறத விட இப்போ கரண்ட்டில் இந்த பேமெண்ட் ரிலேட்டடாக ஓல்டு வித்ட்ராவல் வரல, நம்பர் 1. ரெண்டாவது ரீஃபண்டு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு கரெக்டான தெரியல. அதே மாதிரி நீங்கள் நோட்டீஸ் போர்டில் ஒரு ஜாபை பற்றியோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பற்றியோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தரீங்க அப்படின்னா அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டு ஓகே, அது நம்ம கன்ஃபார்மாக அந்த ஜாப் வந்து வரும், கன்ஃபார்ம் 200% வரும் அப்படின்னு 1 2 வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்புறம் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து வரப்போகுதுன்னு சொல்லிடுறீங்க, அதுக்கப்புறம் அது நிறைய சேஞ்சஸ் இருக்குது. அதே மாதிரி கூடிய வரைக்கும் பிரேக் வந்து விடுங்க, இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட் டைமாக பிரேக்கை விட்டு ஷார்ட் டைமாக கொஞ்சம் முடிக்கிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த பேமெண்ட் ஒர்க்கு கொடுக்குறதுலாம் பெரிய விஷயம் இல்லைங்க சார், ஓகேங்களா? ஒர்க்கு கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை, பட் இந்த பேமெண்ட்டு தான் பெரிய பிரச்சனை, பெரிய தலைவலியாக போயிட்டுருக்கு. இந்த பேமெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு நிரந்தர தீர்வு வந்து நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் கம்பெனிக்கு நல்ல ஃப்யூச்சர்ன்றது கண்டிப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா இந்த கம்பெனி நல்ல ரெப்புடேஷன், நல்ல ஃப்யூச்சர் அப்படின்றது பெரிய கொஸ்டின் மாதிரி தான். இந்த பேமெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு நிரந்தர தீர்வு காணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சங்கர் சார் நீங்கள் நோட்டீஸ் போர்டில் ஒரு வாய்ஸ் போட்டிருந்தீங்க. நமக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, நியூ கான்செப்ட் எல்லாமே ஒர்க்லாம் வந்து நமக்கு வந்திருந்தது. பட் அது எல்லாமே வந்து நமக்கு கையை விட்டு போச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் ஏ மெம்பராக எங்கள் எல்லாரும் மேலேயும் நீங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. அது வந்து உண்மை கிடையாது, ஓகேங்களா? உண்மை கதைன்னு நான் சொல்கிறேங்க. ஆஸ் ஏ கம்பெனியாக நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லி சொன்ன டைமுக்குள்ளே நீங்கள் சொன்ன ஒரு அஷூரன்ஸ் தரீங்கன்னா அந்த அஷூரன்ஸை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அதை நீங்கள் நிறைவேற்றலை. நிறைவேற்றாத காரணத்தினால தான் வந்து அந்த நியூ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் அந்த நிறைய விஷயம் கான்செப்ட் எல்லாமே கையை விட்டு போனதுக்கான காரணம் முழுக்க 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 நிறுவனம் தான் ஒழிய நீங்கள் உறுப்பினர்கள் மேலே நீங்கள் குறை சொல்ல முடியாது. உறுப்பினர்கள் மேலே குறை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஒரு தெரிஞ்சு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தப்பு பண்ணுறாங்க. பட் மெஜாரிட்டி பீப்புள் நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ மைனாரிட்டி பீப்புள் தான் நீங்கள் சொல்கிறத கேட்கறதில்ல, மெஜாரிட்டி பீப்புள் நீங்கள் சொல்கிறத கேட்குறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து உறுப்பினர்கள் மேலே வந்து நீங்கள் குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லணும், நமக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களால் தான் போயிடுச்சு அப்படின்னு. அதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பைமோட்டில் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட்டு நம்ம பைமோட்டில் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணும்போது 3 மாதம் முடிஞ்சு, ஓகேங்களா? 3 மாதம் முடிஞ்சு நம்ம பேமெண்ட்டை வந்து நம்ம லாபத்தொகையோடு எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் இப்போ என்னாச்சு? வழக்கம் போல் இதுவும் வழக்கம் போல் காலதாமதம் காலதாமதம் தான். இது மாதிரி கம்பெனி தரப்பில் நிறைய குறைகளை வச்சுக்கிட்டு உறுப்பினர்கள் மேலே மட்டுமே குறைகளை சொல்லாதீங்க. கம்பெனியில் இருக்கிற ஒவ்வொரு குறையாக நீங்கள் சரி பண்ணால் மட்டுமே உறுப்பினர்கள்ட்ட அந்த குறைகளை திருத்தி சரியான முறையில் ட்ராவல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Thank you. மாற வேண்டியது கம்பெனி தானே ஒழிய உறுப்பினர்கள் கிடையாது. கம்பெனி மாறிட்டா உறுப்பினர்கள் தானாகவே மாறிடுவாங்க. நன்றி.